இந்த தாய்க்கோழி வந்து ஒரு இருபது கோழி குஞ்சு வளர்க்குது. அதில் வந்து பார்த்தோன்னா ஒரு பதினெட்டு கோழி குஞ்சுகள் வந்து கீழேயும் மேலேயும் ஏறி நல்லா பழகிருச்சு. அதனால் கரெக்டாக கூட்டிகிட்டு போயிடுது. ஒரு ரெண்டு குஞ்சு மட்டும் வர வர தெரியல. அந்த ரெண்டு குஞ்சுகளை வந்து எப்படி வர வைக்கிறதுன்னு வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அந்த ரெண்டு குஞ்சுகள் மட்டும் போக தெரியாமல் முழிச்சுக்கிட்டே இருக்கும். பட் ஆனால் அந்த குஞ்சுகளை அது கூட்டிகிட்டு போகும். எப்படி கூட்டிகிட்டு போகும்னு சொல்லி வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், புரியும். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பேஜாக இருந்தால் ஃபாலோ பண்ணிட்டு பாருங்கள். வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய கோழி வந்து நாட்டுக்கோழி தான். அதில் வந்து கிட்டத்தட்ட ஒரு இருபது குஞ்சு இருக்கும். இப்போ இந்த குஞ்சுகளை வந்து மேய்ச்சலில் இன்றைக்கி திறந்து விட்ருக்கேன். வெளி மேய்ச்சலில் இருக்கும்போது ஃபஸ்ட்டு வந்து கோழி குஞ்சுகளை வந்து அதை வந்து தாய் கூட கூட வந்து பழக்குங்க. நம்ம வந்து கிளிமூக்கு கோழி பண்ண தான் வச்சுருக்கோம், உங்களுக்கு தெரியும். அந்த கிளிமூக்கு கோழிகளை வந்து முட்டைகளை வந்து இந்த நாட்டுக்கோழி அடை வச்சு பொரிக்க வச்சு நாட்டுக்கோழியில் தான் வளர்ப்போம். கிளிமு குஞ்சாக இருந்தாலுமே நாட்டுக்கோழியில் தான் வளர்ப்போம். நாட்டுக்கோழி குஞ்சாக இருந்தாலுமே நாட்டுக்கோழியில் தான் வளர்ப்போம். சரிங்களா? கிளிமு கோழி வந்து வெயிட் அதிகமாக இருக்கனால அடை வைக்க மாட்டோம். இப்போ இந்த கோழியை பாருங்கள். இந்த கோழி வந்து குஞ்சுகளை வந்து Training கொடுத்துட்ருக்கு. ஒவ்வொரு குஞ்சாக மேலே ஏற்றி வர வைக்கிது. அப்படி வர தெரியலன்னா கீழே இறங்கி அதுக்கு ஒரு வாட்டி ஏறி பழக்கம். ஆனால் அதுக்கு அது ஹெல்ப் பண்ணுற மாதிரி தெரியும். பட் ஆனால் அந்த குஞ்சுகளுக்கு தெரியக்கூடாதுன்னு நினைக்கும். ஏன்னா குஞ்சுகள் வந்து ஒவ்வொரு முறையும் வந்து பின்தங்கிரும் பார்த்தீங்களா? அப்படி பின்தங்குச்சுன்னா காக்காக்களை ஒத்துக்கிறோம். ஸோ அதனால் அந்த கோழிகள் பாருங்கள் கரெக்டாக வந்து Training கொடு கொடுத்து குஞ்சுகளை வளர்க்குது. அதனால தான் அந்த காக்காயிட்டேருந்து நாட்டுக்கோழி வந்து நல்லா குஞ்சுகளை பாதுகாக்குது. இப்போ அதனால தான் நான் கிளிம்பு கோழி குஞ்சுகளுக்கு பார்த்தீங்கன்னா நாட்டுக்கோழியில் சேர்த்து விட்ற காரணம். இது நல்லா பாதுகாக்கும். குஞ்சுகளை வந்து வளர்க்கக்கூடிய திறன் நல்லாவே இருக்கும். பாருங்களேன், இப்போ மெதுவே மேலே ஏறிச்சுங்களா, அப்படியே கூப்பிடுதுங்களா? கூப்பிடும் போது மேலே குஞ்சுகள் எல்லா குஞ்சுகளும் மேலே ஏறுது பாருங்கள். அதில் வீக்கான குஞ்சுகள் மட்டும் அப்படியே நின்றுக்கும் கீழே. ஆனால் அந்த வீக்கான குஞ்சுகளையும் மேலே வர வைக்கிறதுக்கு அது ட்ரை பண்ணும். ஒவ்வொரு இடமா போய் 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 நிற்கும். நிற்கும் போது எந்த இடத்துல ஈஸியாக ஏற முடியுமோ அந்த இடத்துல குஞ்சுகள் வந்து ஏறிடுங்க. பாரு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். ஏன்னா அது வந்து இப்போ வெளியில் சிட்டியில் இருக்கவங்களுக்கு இந்த அளவுக்கு டைம் கூட இருக்காது. இப்போ நம்ம நம்ம வீட்டில் கூடிய குழந்தைகளே நமக்கு பார்க்குற டைம் இருக்காது. ஆனால் அந்த கோழி பாருங்கள் எவ்வளோ அழகாக அந்த குஞ்சுகளை வளர்க்குதுன்னு. இப்போ பாருங்கள், ஒவ்வொரு சிக்ஸாக மேலே ஏறிட்டுருக்கு. அதில் எந்த வழியில் போனால் பெஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு அந்த வழி பக்கத்தில் போய் நிற்கும் கோழி. கரெக்டாக குஞ்சுகள் மேலே ஏறும். கோழி குஞ்சுகள் பாருங்கள் ஓரளவுக்கு மேலே ஏறிடுச்சுங்களா? இன்னும் ஒரு சில குஞ்சுகள் தான் இருக்குங்களா, அதுகளும் ஏறிடும். கடைசியாக ஒரு ரெண்டே ரெண்டு சிக்கு மட்டும் வெயிட் பண்ணும், அதையும் மேலே ஏற்றிடும். அதை வந்து என்ன பண்ணோம்னா தாய்க்கோழி வந்து பாருங்கள், இப்போ இது வரைக்கும் கோழி வந்து நம்ம பண்ணைக்குள்ளே போகாமல் நிற்கிது.
மேக்ஸிமம் சிக்ஸ் வந்துடும். போனோடனே கோழி கிளம்பிடும். பாருங்கள், கிளம்பிச்சு பார்த்தீங்களா கோழி கோழி உள்ளே போயிடும். குஞ்சு மட்டும் தனியாக நிற்கும். இப்போ பாருங்கள், போயிடும் போயிடும் போயிடுச்சுங்களா? இன்னும் நாலே நாலு குஞ்சு, மூணு ரெண்டே ரெண்டு இருக்குங்களா? இப்போ பாருங்கள், இந்த ரெண்டை விட்டு விட்டு அது பாட்டு போயிடும். ஏன்னா கோழிகள் வந்து அப் அப்படி விட்டு போட்டு போயிடுவோம்னு சொல்லி குஞ்சுகளுக்கு தெரியப்படுத்துது. நீ கரெக்டான டயத்துக்கு வரலைன்னா நான் விட்டு போட்டு போயிடுவேன் அப்படின்னு சொல்லி தெரியப்படுத்துது. அப்போ தான் அந்த குஞ்சுகள் வந்து அடுத்த முறை கரெக்டாக வந்து ஏறி பழகுங்க. மற்ற குஞ்சுகளுக்கு முன்னாடியே சல்லு சல்லு வேகமாக ஏறி முன்னாடி வரும் வரணும் அப்படிங்கிறத அது புரிய புரிய வைக்குது அந்த குஞ்சுகளுக்கு. பாருங்கள், இப்போ வந்து அந்த கோழி வந்து உள்ளேயே போயிடும். பாருங்கள், ஃபுல்லாக உள்ள போயிடுச்சா? குஞ்சுகள் மட்டும்தான் நிற்கும். ஆனால் சவுண்டு மட்டும் விட்டுக்கிட்டே இருக்கும். நீங்கள் சவுண்டு நல்லா கவனிச்சிங்கன்னா தெரியும். சவுண்டு மட்டும் கொடுக்க அந்த சைடு செட்டுக்கு அந்த சைடு வந்து தகரத்துக்கு அந்த சைடு இருக்கும். அந்த சைடு வந்துட்டு கற்றுக்கிட்டு சவுண்டு மட்டும் விடும். குஞ்சுகளும் நல்லா கத்தும், இதுவும் ரியாக்ஷன் பண்ணும். இப்போ பாருங்கள், ஒரு கட்டத்துக்கு மேலே பொறுமை இழந்த இந்த குஞ்சுகள் வந்து முழு பலத்தையும் பயன்படுத்தி மேலே தாண்டிடும். முழு மூச்சை நல்லா தாங்கி இழுத்து பிடிச்சி மேலே தாங்கி உள்ளே ஓடிடும். ஆமாம், பாருங்களேன், அவ்வளோதான். உள்ளே போய் தாய் கூட சேர்ந்துரு. பாருங்கள், கரெக்டாக கண்டுபிடிச்சிருச்சு, இடத்த கண்டுபிடிச்சிருச்சு. இப்போ இன்னும் ஒரே ஒரு சுக்கு தான் இருக்குது, இது உடனே ஓடிடும். அவ்வளோதான், ஓடிடும். அவ்வளோதான். லாஸ்ட் ஒரு டூ செகண்ட், அவ்வளோதான், முடிஞ்சுங்க. இப்போ பாருங்கள், இந்த குஞ்சுகள் போய் அது தாய்க்கோழியோடு சேர்ந்துடும். அப்படி இதுலேருந்து அது என்ன விஷயம்னா, அந்த தாய் நாட்டுக்கோழிகளுக்கு இந்த கோழி குஞ்சு வளர்க்கக்கூடிய தன்மை வந்து ரொம்ப அதிகம். அது நான் ரியலாகவே பார்த்துட்டேன். நன்றி, வணக்கம். வீடியோ பார்த்தவங்களுக்கு.